திருநெல்வேலி எம்பி ஞானதிரவியத்திற்கும் திருநெல்வேலியில் நடக்கக்கூடிய கனிம வள கடத்தலுக்கும் என்ன சம்பந்தம்? அதுதான் நாம இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். பல லட்ச கனமீட்டர் கற்களை சட்டவிரோதமாக வெட்டி எடுத்த குவாரிகளை மீண்டும் திறக்க வேண்டும் என்று திருநெல்வேலி எம்பி ஞானதிரவியம் ஆட்சியர் விஷ்ணுவுக்கு அழுத்தம் கொடுத்த இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஸ்பீட் டிரைவிங் சம்பந்தமான பிரச்சனை.
இல்ல இல்ல இது வந்து கிட்டத்தட்ட ஐம்பது அறுபது நாள் ஆச்சு சார்.
சார் வந்து தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், அதனால தான் சார் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர், அதனால தான் ஐயாட்ட கேட்கிறேன்.
இல்ல அறுபது நாள் ஆச்சு போற எந்த முடிவும் இல்லாம இருந்துட்டு இருக்கு. அதுக்கு அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க.
இந்த அழுத்தத்திற்கு காரணம் என்ன? ஞானதிரவியம் அன்னை குரூப்ஸ் அப்படிங்கிற பார்ட்னர்ஷிப் நிறுவனத்துடைய ஃபவுண்டர் அண்ட் மேனேஜிங் டைரக்டர். மீதி இரண்டு டைரக்டர் அவருடைய மகன்கள் ஜேவியர் ராஜா மற்றும் தினகரன். இந்த அன்னை குரூப்ஸ்க்கு கீழே இயங்கக்கூடிய நிறுவனங்கள் அன்னை கான்கிரீட் சொல்யூஷன்ஸ், அன்னை ப்ளூ மெட்டல்ஸ் போன்ற கனிம வள வர்த்தகம் செய்யும் நிறுவனங்கள். பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்று அன்னை கான்கிரீட் சொல்யூஷன்ஸ்க்கு சொந்தமான இரண்டு டாரஸ் வண்டிகள் T N seventy two C W seven nine seven two, T N seventy two C W ninety three forty three இரண்டு டாரஸ் வண்டிகளில் பத்து யூனிட் கிராவல் மண்கள் திருடி சென்றார்கள் எந்த அனுமதியும் இன்றி என்று ஞானதிரவியத்தின் மகன் தினகரன் மீது எஃப்ஐஆர் பதிவு செய்துள்ளார்கள் பழவூர் காவல் நிலையத்தில். இன்னொரு உதாரணம் பார்ப்போம். இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஞானதிரவியம் எம்பி ஆக வேண்டும் என்பதற்காக அவருடைய மகன் தினகரன், இசக்கியப்பன் இன்னும் பலர் ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் ஓட்டுக்காக பணம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் கையும் களவுமாக தேர்தல் ஆணைய அதிகாரி பிடித்து அவர் திருநெல்வேலி ஜங்ஷன் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து F I R number one nought four of two thousand nineteen என்ற எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படுகிறது. இந்த எஃப்ஐஆரில் உள்ள இசக்கியப்பன் யார்? இவர் அன்னை குழுவிலேயே வேலை செய்பவராக சொல்லப்படுகிறது. ட்ரூ காலர்ல கூட அவரோட பேர் அன்னை இஎஸ்கே தான் வருது. இந்த இசக்கியப்பன் பெயரிலே குவாரி நடைபெற்று வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே சிவா கிருஷ்ணமூர்த்தி அப்பொழுது சப் கலெக்டராக இருக்கும் பொழுது நான்கு லட்சம் கன மீட்டர் இசக்கியப்பனுடைய குவாரி சட்டவிரோதமாக வெட்டி எடுத்துள்ளது என்று அறிக்கை தாக்கல் செய்து இருபது கோடி ரூபாய் பெனால்டி போடுகிறார். உடனடியாக Siva Krishnamurthy sub collector transfer செய்யப்படுகிறார். அந்த எஸ்பி மணிவண்ணன் டிரான்ஸ்பர் செய்யப்படுகிறார். ஞானதிரவியம் மற்றும் அவர் குடும்பத்துடைய இந்த பிசினஸ் இன்ட்ரெஸ்ட் தான் தன்னுடைய எம்பி பதவியை துஷ்பிரயோகம் செய்து சட்டவிரோத குவாரிகளை மீண்டும் திறக்க வேண்டும் என்று ஆட்சியர் விஷ்ணுவிற்கு கொடுக்கப்பட்ட அழுத்தத்தின் காரணமாகும்.